தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் 54:4 இதோ தேவன் எனக்கு சகாயர், ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடே இருக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதத்தின் ஆரம்பத்திலேயே எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையை கவனித்து பார்க்கலாம். தாவீது தங்களிடத்தில் ஒளித்து கொண்டிருக்கிறான் என்று சீப்பூரார் வந்து சவுலுக்கு சொன்னபோது நெகினோத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத் தலைவனுக்கு ஒப்புவித்த மஸ்கீல் என்னும் சங்கீதம். தாவீது தங்களிடத்தில் ஒளித்து கொண்டிருக்கிறான். அவர் ஒளிந்திருக்கிறார். எங்கே? சீப்பூரார் வந்து சொல்லுகிறார்கள் சவுலுக்கு. ஒளிந்து கொண்டிருக்கிற சமயத்தில் அவர் நெகினோத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்து மஸ்கீல் என்னும் சங்கீதம். அவர் ஒளிந்து கொண்டிருக்கிற சமயத்தில் அவர் தாவீது பாடி துதி செய்வதை இந்த அதிகாரத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்கிறோம். ஒன்றாவது வசனத்திலிருந்து அவர் என்ன பாடியிருக்கிறார், என்ன வார்த்தையை சொன்னார் என்பதை நாம் இங்கு பார்க்கலாம். தேவனே, உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சித்து உமது வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும். அவர் தேவனை நோக்கி ஒளிந்து கொண்டிருக்கிற சமயத்திலே தேவனை நோக்கி சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சித்து. உமது நாமம் என்ன? அவருடைய நாமம் இரட்சகர். அவர் ரட்சிக்கிறவர். அவருடைய வல்லமை பெரியது, வல்லமை உள்ளவர். ஆகவே தாவீது அதை நன்கு அறிந்தவராய் தேவனை நோக்கி அவர் சொல்லுகிறார், உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சித்து உமது வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும். ஏனென்றால் அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. தேவனாகிய கர்த்தரிடத்தில் எந்த பட்சபாதமும் அநியாயமும் ஏற்றத்தாழ்வும் இல்லை. அவர் யாரிடத்திலும் ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், எளிமையானவன் சிறுமையானவன், பணக்காரன் என்று அவர் எதையும் பார்ப்பதில்லை. அவர் கண்களில் பட்சபாதம் இல்லை. அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் இருக்கிறார். அவருடைய நியாய தீர்ப்புகள் ஒன்றிலும் அநீதி வெளிப்படாது. அவருடைய நியாய தீர்ப்புகள் எல்லாம் உண்மையும் சத்தியமுமாய் இருக்கும். ஆகவே இதை நன்கு அறிந்த தாவீது சொல்ற வார்த்தையை பாருங்கள். என்னை ரட்சித்து உமது வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும். தேவனுக்கு வல்லமை இருக்கிறதில்ல, அவருடைய வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும் என்று அவர் கூப்பிடுகிறார். தேவனுடைய வல்லமை நிமித்தம் நியாயத்தை அவர் தேவனிடத்திலிருந்து அவர் எதிர்பார்க்கிறார். இரண்டாவது வசனத்திலே மீண்டும் தேவனே என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவி கொடும் என்று அவர் சொல்லுகிறார். ஒளிந்து கொண்டிருக்கிற சமயத்திலே அவர் இதை பாடலாய், துதியாய், விண்ணப்பமாய் இந்த அதிகாரத்தை அவர் சொல்லுகிறதை பார்க்கலாம். தேவனே என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவி கொடும் என்று அவர் சொல்லுகிறார். என்ன விண்ணப்பம், என்ன அவருடைய வாயின் வார்த்தை, எதற்காக அவர் செவி கொடுக்க வேண்டும் என்கின்ற கருத்தை அவர் மூன்றாவது வசனத்திலே குறிப்பிடுகிறார். அந்நியர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், அந்நியர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், கொடியர் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள், தேவனை தங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்கார்கள். இப்ப பாருங்க, மூன்று வார்த்தைகளை சொல்லுகிறார். அந்நியர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், இரண்டாவது கொடியர், கொடியர் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள், மூன்றாவது தேவனை தங்களுக்கு முன்பதாக நிறுத்தி நோக்கார்கள். முன்பதாக தேவனை நிறுத்துகிறார்கள், ஆனால் தேவனை நோக்கி பார்க்க அவர்கள் இல்லை, நோக்கி பார்க்கிறதில்லை. அவர்கள் அந்நியராய் இருக்கிறார்கள். தாவீதுக்கு விரோதமாய் வந்தவர்கள் அந்நியராய் இருக்கிறார்கள். அடுத்தது கொடியராய் இருக்கிறார்கள். தேவனை தங்களுக்கு முன்பதாக நிறுத்தி நோக்கார்கள் என்றால் நோக்கி பார்க்க மாட்டார்கள், நோக்கி பார்க்கிறது இல்லை, அதான் நோக்கார்கள். இதோ தேவன் எனக்கு சகா. இப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியிலே நான் வாழ்ந்து கொண்டு ஒளிந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே இதன் மத்தியிலே இவர் விசுவாச அறிக்கையான ஒரு வார்த்தையை பாருங்கள். இதோ தேவன் எனக்கு சகாயர். இந்த நிலைமையிலையும் தாவீது தேவன் எனக்கு உதவியாளராய் இருக்கிறார், சகாயராய் இருக்கிறார், சகாயம் பண்ணுகிறவராய் இருக்கிறார் என்று விசுவாச அறிக்கையை தன் பாடலின் மூலியமாய், தன் துதியின் மூலியமாய் அவர் பேசுகிறதை பார்க்கலாம். என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடே இருக்கிறார். அப்போ இவருடைய நம்பிக்கை பாருங்க, தேவன் எனக்கு சகாயராய் இருக்கிறார். எனக்கு அவர் சகாயராய் இருப்பது மாத்திரமல்ல, என்னை யார் யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ அப்படி ஆதரிக்கிறவர்களோடே தேவன் இருக்கிறார். அப்படி ஆதரிக்கவில்லை என்றால் தேவன் அவர்களோடு இருப்பாரா என்பது இங்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஐந்தாவது வசனத்திலே அவர் என் சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமையை சரி கட்டுவார். ஹல்லேலூயா. அவர் என் சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமையை சரி கட்டுவார். உமது சத்தியத்தின் நிமித்தம் அவர்களை நிர்மூலமாக்கும். உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன். கர்த்தாவே, உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. இப்போ பாருங்க, இருக்கிறது ஒளிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை முதலாவது தேவனுடைய நாமத்தையும் அவருடைய வல்லமையையும் சொல்லிவிட்டு, இரண்டாவது அவருடைய விண்ணப்பத்தையும் அவருடைய வாயின் வார்த்தையும் சொல்லிவிட்டு, மூன்றாவது யார் யாரெல்லாம் எனக்கு விரோதமாக எழும்புகிறார்கள், பிராணனை வாங்க தேடுகிறார்கள், அவர்களுடைய கர்த்தரை முன்னாடி வைத்து நோக்கி பார்க்காமல் இருக்கிற அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய தன்மையையும் விளக்கிவிட்டு நான்காவது வசனத்திலிருந்து அவர் எப்படி பேசுகிறார் என்றால் விசுவாச அறிக்கையான வார்த்தையை பேசுகிறார். அப்படி அவர் பேசுகிறது மாத்திரமல்ல, அவர் விசுவாசத்தினாலே எதிர்காலத்தை குறித்ததான ஒரு விசுவாச கண்ணோட்டத்துடன் அவர் பேசுகிறதை பார்க்கலாம். ஆறாவது வசனத்திலே, அப்படி எனக்கு நடக்கும் போது நான் உற்சாகத்துடன் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது என்று தன்னுடைய வெற்றிக்கு பின்னாடி வருகின்ற துதியையும் அவர் ஏறெடுக்கின்ற பலியையும் எப்படிப்பட்ட பலியை நான் ஏறெடுப்பேன் என்பதை அவர் விளக்கி சொல்லுகிறார். ஏழாவது வசனத்தில் பாருங்க, இவர் இப்பொழுது முழுமையான ஒரு அறிக்கையை இடுகிறார். அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார், என் கண் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. ஒருவேளை இதை ஏழாவது வசனத்தை நிஜமாகவே வாழ்க்கையில் அனுபவித்து எழுதியிருப்பாரா அல்லது விசுவாசத்தோடு அவர் முன்பதாகவே எழுதியிருப்பாரா என்பது நமக்கு தெரியவில்லை, அதனுடைய காலகட்டங்கள். ஆனால் அவருடைய வார்த்தையிலிருந்து நாம் எதை அறிந்து கொள்ளுகிறோம்? விசுவாசத்தின் மூலியமாய் தன் வாயின் அறிக்கையை வெற்றியையும் விடுதலையும் நீதி சறுக்கட்டுதலையும் என் கண் கண்டது என்று அவர் இந்த அதிகாரத்தை முடிக்கிறார். பிரியமான தேவனுடைய ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒளிந்து கொண்டிருக்கிற காரியங்களை நன்கு அறிவார். தீர்க்க தரிசனமாய் தேவனாகிய கர்த்தர் என் சத்தத்தின் மூலியமாய் உங்களோடு இடைப்படுகிறார். இவ்வளவு நாள் நீங்கள் ஒளிந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையாக இருக்கிறீர்களா? நீங்கள் பார்க்க வேண்டியது சுற்றி இருக்கிற பகைஞரையோ அந்நியரையோ கொடியரையோ உங்கள் பிராணனை வாங்க தேடுகிறவர்களையோ அல்லது உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களையோ அல்ல. நீங்கள் தேட வேண்டியது ஆண்டவரை மாத்திரமே. அவர் ஒளிந்து கொண்டிருக்கிற சமயத்தில் அவர் பயப்படாமல் தன்னுடைய தேவனை நோக்கி, தேவனே, நீர் எனக்கு சகாயராய் இருக்கிறீர், நீர் என்னை யார் யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ அவர்களுடனும் இருக்கிறீர் என்று அவர் பேசுகிறதை பார்க்கலாம். தாவீதினுடைய சுபாவம், அவருடைய எண்ணம், அவருடைய வாஞ்சை எல்லாம் எப்படி இருக்கிறது பாருங்கள். பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த நேரத்தில் என் சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து தான் நான் சொல்லுகிறேன். நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் ஒளிந்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீதி சரிகட்டுகிறவர் நம் தேவனாகிய கர்த்தர். ஆகவே உங்களுக்கு நியாயம் செய்கிறவர், நீதி செய்கிறவர் அவர் ஒருவரே. எல்லா நெருக்கத்திலிருந்தும் உங்களை நீக்கி விடுகிறவர் அவரே. எல்லா நெருக்கத்திலும் உங்களை விடுவிக்கிறவரும் அவரே. சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை உங்கள் கண் காணும். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. நாம் ஜெபிக்கலாமா? நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். பிரியமான தேவனுடைய ஜனமே, என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது முழு இருதயத்துடன் முழு சிந்தையுடன் கண்களை மூடி இந்த ஜெபத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அன்புள்ள தகப்பனே, இவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எப்படி தாவீதுக்கு நீர் சகாயம் பண்ணினீரோ, அவருக்கு உதவி செய்தீரோ, எப்படி விடுவித்தீரோ எல்லா நெருக்கங்கள் மத்தியிலிருந்தும், இப்பொழுதும் தேவனாகிய கர்த்தருடைய வல்லமை பிரசன்னம் ஒரு விசையாய் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நிரப்பட்டும் ஆண்டவரே. இவர்களும் எல்லா நேரங்களிலும் எல்லா நெருக்கங்களிலும் உம்மை நோக்கி பார்த்து விசுவாச அறிக்கையிட்டு வாழ்க்கையில் முன்னேறி செல்ல கிருபை பாராட்டி அருளும். எதிர்காலத்திலே விசுவாச அறிக்கை வாயிலே வைத்து விசுவாச நடைகளை நடந்து விசுவாச பேச்சுகளை பேசி தகப்பனே சத்துருக்களின் சரிகட்டுதலை காணும் மட்டும் இவர்களோடு இருந்து இவர்களை உயர்த்தி அழகு பாருங்க. மீட்பர் இயேசுவின் வழியாக ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். Thank you, thank you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.